7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
அண்ணா வந்துட்டேன் அண்ணா.
சரி,
இனிய காலை வணக்கமுங்கோ தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
வணக்கமுங்கோ.
உங்களுக்கும் வணக்கமுங்கோ.
வணக்கமுங்கோ. நான் வணக்கமுங்கோ. என்ன இன்னைக்கு வேற மாதிரி வந்திருக்கு?
நல்ல நல்ல முக்கியமான செய்திகள், நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. பொற்கால புதன் சூரிய ராகத்துல நல்ல பாட்டுகளும் போய் கொண்டிருக்கு காலையில இருந்து.
அப்படித்தானே?
இனி நாங்களும் இன்றைக்கு நாள் முழுக்க சூரியனோட தான் இணைஞ்சிருப்போம்.
நிச்சயமா நிச்சயமா.
என்னன்னு சொன்னா பொற்கால புதன் பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்.
ஆமா ஆமா ஆமா. ம் சரி.
என்ன, இந்திய மீனவர்களை நோக்கி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூட்டு நடத்திருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி எந்தெந்த வாகனங்களை ஃபர்ஸ்ட் இறக்குமதி செய்ய செய்தியும் வந்து கிடக்குது.
ம் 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 ம்
வடக்கு குறிப்பா ஜனாதிபதி போரால் அதை பற்றிய செய்திகளும் வந்து கிடக்குது.
ம்.
எனவே ஒன்றா படிப்போம். என்னென்ன
இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன விஷயம் இப்படித்தானே, இந்த எல்லை பிரச்சனை அப்படின்றது பெரிய பிரச்சனையா இருக்கு.
அதுதானே.
நீ கடல் எல்லையை கணிக்க முடியாதா கடல்லையே வேலை செய்யறவங்களுக்கு?
ஓ, ஆனா இலங்கைக்கு சொந்தமான அந்த கடற்பரப்புக்குள்ள அந்த வியல் மீன் பிடிச்சவங்களா நேற்றைய தினம்.
ஓ, அதான் கடல் எல்லையை தாண்டி வர்றதால தான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ஓ, பிரச்சனை வருது.
முதல்ல அதை கொஞ்சம் சொல்லலாம் தானே தமிழகத்தில் இருக்கிறவர்களுக்கு.
ஓ, அவங்களும் கொஞ்சம் இதன்றாங்க. என்னன்னா என்னத்துக்கு சும்மா அடுத்தவன் எல்லைக்குள்ள வந்து ஆசைப்பட்டு இது எல்லாருக்கும் இருக்கிறதா?
அதை தாண்டி ம்
காணி பிடிக்கிறது, எல்லாம் பிடிக்கிறது, வாலி போடுறது, எல்லாருக்கும் இப்படி ஒரு ஆசை ஒன்று இருக்குதான்.
ம் அதான் இப்ப பாருங்க, தமிழக மீனவரால் பெரிய அளவில் அங்க புதுடெல்லியும் கொதிக்கிறது, அவர்களும் கொந்தளிக்கிறார்கள்.
ஓ, ஏன் சும்மா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற நட்புறவு இதுகளால பிரச்சனை தானே. என்னென்ன
அதுதானே பாருங்கள், 2 மீனவர்கள் காயப்பட்டிருக்கிறார்களாம்.
ஓ,
இலங்கையிடம் இந்தியா கடுமையான அதிருப்தியையும் வெளியிட்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் அதுதான் காரணம்.
காரணம் என்ன?
அதனால அந்த மீனவர்கள் புரிந்து கொண்டு சரியா செயற்பட வேண்டும். குறிப்பாக தமிழக மீனவர்களை அவர்கள் அங்கிருந்து வழி நடத்த வேண்டும் தமிழக அரசியல்வாதிகள்.
வழி நடத்த. சரி, ஒன்னண்டா படிப்பம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு பொறுப்பு கூறலில் மீளாய்வுக்கு தயாராம். தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் பிரிட்டன் அமைச்சர் கத்தரின் வெஸ்ட் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
குறிப்பாக இந்த பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை அரசாங்கத்திலிருந்து குறிப்பிடத்தக்கவிலான முன்னேற்றம் எதுவும் எட்டப்படவில்லை என தமிழ் பிரதிநிதிகளிடம் விசனம் வெளியிட்டிருக்கும் பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்திய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் கத்தரின் வெஸ்ட் இந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கத்துடன் பேணப்பட்டு வரும் அணுகுமுறையை தமது அரசாங்கம் மீளாய்வுக்கு உட்படுத்த இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
அண்ணா 2 நாள் உத்தியோகபூர்வ விஷயத்தை மேற்கொண்டுதான் வந்திருக்கிறார்.
ம் ம்
எனவே தமிழ் பிரதிநிதிகளோட சந்திச்சிருக்கிறார். இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
இந்தியா கடும் கண்டனமாம் அண்ணா. பதில் உயர்ஸ்தானிகரை நேரில் அழைத்து டில்லி அதிருப்தி அடைஞ்சிருக்கு. விளங்குதோ? இந்த வாழ்வாதார கரிசனைகளை மனதில் வைத்துத்தானே மீனவர்கள் தொடர்பான பிரச்சனைகளை மனிதாபிமான கையாள வேண்டியதன் அவசியத்தை இந்திய அரசு எப்போதும் வலியுறுத்தி வருகிறது. எந்த சூழ்நிலையிலும் பலத்தை பலப்படுத்துவதற்கு ஏற்க முடியாதாம், பலத்தை பயன்படுத்துவதை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
இரு இந்திய மீனவர்கள் துப்பாக்கிச் சூட்டில் காயம், 13 பேர் கடற்படையினரால் கைது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இந்திய மீனவர்களை இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் சாய் முரளி உள்ளிட்டோர் பார்வையிட்டிருக்கிறாங்க. நேற்று எதுனா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்வையிட்டிருக்கிறாங்கன்னா இவங்க வந்து இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்ததாகத்தான் கடற்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி இயக்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு அந்த செய்தி. அரகலய போராட்டங்களுக்கு எதிரான வழக்குகள் மீளப்பெற சட்டமா அதிபர் இணக்கம் விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என்ற செய்தியும் வந்து கிடக்கணும். இது ஒரு நிகழ்ச்சியாக வரப்போகுது போல இருக்கு. என்ன நீதிமன்றத்துக்கு அரகல போராட்டங்களுக்கு எதிரான வழக்குகள் மீள பெற சட்டமா அதிபர் இணக்கம் தெரிவிச்சிருக்கிறாராம்.
அதுதானே.
விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதே மாதிரி என்ன, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு சாத்தியமா? சந்தேகத்தை வெளிப்படுத்தும் அரசாங்கம். என்ன மாதிரி தீர்வு ஒன்று கிடைக்குமா?
அதான் சொல்றேன், தீர்வண்டால் அவர்கள், அதாவது தமிழக மீனவர்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும், எல்லை தாண்டி போகக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டும்.
ஆமாண்ணா, என்ன தேங்காய் கொள்வனவில் அவசரம் வேண்டாம் அமைச்சரவை பேச்சாளர் சொல்கிறார். இனி வீட்டுல கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், சம்பளம் பால் புளிஞ்சு கரைகளுக்கு விடவும் வேண்டாம், கொஞ்சம் வடக்கி வாசிங்க.
ஓ, அதான் அதான் தேங்காயை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறீங்களாம், வீணடிக்கிறீங்களாம் சமையலுக்கு பயன்படுத்தி என்று அமைச்சர் குற்றம் சாட்டுறார்.
அதுதான் வேணும். நிறைய வீடுகள்ல தோசையை சுட்டு போட்டு நல்ல தேங்காய் திருவி சம்பளம் எல்லாம் உரைப்பு போட்டு சாப்பிடுவாங்க.
அதெல்லாம் வீணடிப்பான்.
சில கடைகள்ல புளிஞ்ச தேங்காய் இதுலயும் சம்பல் வச்சிருப்பாங்க. நாங்க போய் கேட்கறது என்ன, புளிஞ்ச தேங்காயில சம்பளம் இல்லை என்ன டிரெக்டா?
2 in 1.
இப்ப இருக்கிற இதுல கஷ்டத்துல உங்களுக்கு டிரெக்டா உங்களுக்கு வேணும் சம்பளம்னு கேட்கறாங்க கடைக்காரங்க. அதை புளிஞ்சு பாலுக்கு விட்டு போட்டு அதை வீசாம சம்பல் ஆக்குறது, அவ்வளவுதான்.
சம்பலாக்குறது.
பொருளாதாரம் மீண்டு விட்டதாக தோன்றினாலும் முழு கட்டமைப்பும் பாதிப்பாம். சர்வதேச சுங்கத்தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிச்சிருக்கிறார். எந்த வாகனத்தை எப்போது இறக்குமதி செய்யலாம் வர்த்தமானி அறிவித்தல் வெளியானதுன்னா முதற்கட்டமாக
பொதுவாக இந்த வாகனங்கள் இறக்குமதி செய்கின்ற போது சுற்றுலாத்துறை, பொது போக்குவரத்து இவற்றுக்கு முன்னுரிமை கொடுக்கிற விதமாக தான் முடிவெடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா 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 முதற்கட்டமாகனா பஸ், பேருந்து, லாரி, வேன், டபுள் கேப் ஆகிய வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டது.
இந்த வாகனங்கள் அநேகமாக சுற்றுலாத்துறை சார்ந்த விடயங்களுக்கும் பொது போக்குவரத்துக்கும் பயன்படுத்தப்படுகின்றவை.
பயன்படுத்துறது வேனும் பேருது போல வேணும் எடுத்து விடுங்க டக்குண்டு.
ஓ ஆமாம்.
அதே தீவிர சிகிச்சை பிரிவில் மாவை அண்ணா கவலைக்குரிய செய்தி என்ன, அவர் திடீரென சுகம் இல்லாம போயிட்டார் போல இருக்கு வீட்டுல வச்சு. அப்ப இப்ப அவருக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில அதி தீவிர சிகிச்சை பிரிவில் தான் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நலம் பெற நாங்களும் பிரார்த்திக்கிறோம். என்னன்னா யாழ் பல்கலைக்கழக விவகாரம் அறிக்கை கோரிய அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. கடந்த காலங்களை மறந்து மீண்டும் ஒன்றிணையுங்கள், மஹிந்த ராஜபக்ச சகலருக்கும் அழைப்பு.
அவருடைய அந்த விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் இருக்குத்தானே, அவர் அந்த வீட்டை விட்டு இன்னும் போகவும் இல்லை.
ஆ ஆ
சொல்ற மாதிரி சொல்லிட்டோம், இனி கடைசி இறுதி முடிவை வந்து அவர் தான் எடுக்கணும் என்று அரசாங்கம் சொல்கிறது.
ஆ எனக்கு நான் போக மாட்டார் போல இருக்குது.
குறிப்பாக அமைச்சர் நலிந்து சொல்றார். அவர் தான் நாங்கள் சொல்ற மாதிரி சொல்லிட்டோம்.
அவர் சொன்னாரே, நான் மஹிந்த என்பதை அனுர மறந்து விட்டாரே.
அதாவது கெத்தா சொன்னார் என்ன, இப்ப அன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தாரு என்ன.
ஓ அதுதான் என்ன
ஆமாம், இப்படித்தானே. இப்ப பாருங்க, இப்ப அரசாங்கம் குறிப்பாக அமைச்சர் நலிந்து என்ன சொல்றார் என்றால், நாங்கள் சொல்ல வேண்டிய மாதிரி சொல்லிட்டோம், இனி போறதும் போகாதான் அவர்கிட்ட கையில இருக்கு, அவர் முடிவெடுக்கட்டும்.
ஆ ஆ
கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் நாங்கள் சொன்ன பிறகு தங்களோட தங்களோட வீடுகளை தந்துட்டாங்க. ஆனா மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் சந்திரிகா குமாரதுங்க அவர்களும் இன்னும் தர இல்லை. இவர்களுக்கு ஒரு சட்டம், அவர்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. இப்ப நாங்கள் சொல்ற மாதிரி சொல்லிட்டோம், தர்றதும் தராதும் அவர்கள் கையில இருக்கு, பாப்போம் என்ன நடக்குது என்று சொல்றார்.
என்ன சொல்லியிருக்கேன் என்ன தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இனப்பிரச்சனைக்கு தீர்வு அனுரவிடம் எதுவும் இல்லையாமண்ணா. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் நிறுத்த பிரிட்டன் தீவிரமாக முயற்சிக்க வேண்டும் என்று பிரிட்டன் அமைச்சரிடம் கஜேந்திரகுமார் வலியுறுத்தி இருக்கிறார். அப்புறமா கட்டமிடப்பட்ட செய்தியாக, இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் இரு இந்திய மீனவர்கள் காயம், கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு படகில் தப்பிச் செல்ல முயற்சியாம் என்ற செய்தியோடு, தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு, இலங்கை தூதுவரை நேரில் அழைத்து இந்திய அரசு கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன.
மேடம் எப்படித்தானே துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் என்னன்றத கேள்வியில கேட்கும்போது இலங்கை கடற்படை என்ன சொல்லியிருக்கண்டா, மல்லு கட்டினார்களாம், மல்லு கட்டினார்களாம்.
என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க?
மல்லு கட்டும் போதுதான் துப்பாக்கி இயங்கியதாம். மறுபடியும் வேணுமென்று நாங்கள் சுட இல்லை, மல்லு கட்டினார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இலங்கை கடற்படை போலீஸ் நிலையத்துல சொல்லியிருக்கு, போலீசாரிடம் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லி ஓகே. எமது கடல் வளத்தையும் எமது மீனவர்களையும் பாதுகாக்க அரசாங்கம் எப்போது செயற்படும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார்கள். எப்போதும் செயற்படுமாம் அரசாங்கம், எப்போதும் செயற்படுமாம். சரியா? ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டமாம். நெருக்கடி தொடர்பில் சந்திப்பு, மகிந்தவுடன் மீண்டும் அனைவரும் இணைவர் கேள்விக்குடன் செய்தி வந்திருக்கிறது.
அதை எல்லாரையும் அழைத்திருக்கிறார், விட்டுட்டு போனவர்கள் அழைத்திருக்கிறார். அவரும் கோபம் வந்துடுது போல. அதனால திரும்பவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பலமாக்க வேண்டும், ஒன்று திரட்ட வேண்டும் என்று விட்டுட்டு போனவர்கள் எல்லாம் கூப்பிட்டிருக்கிறார். ஆனா அப்படி அழைத்ததுக்கு அவருடைய மகன் அவ்வளவு உடன்பட இல்லையா, மூத்த மகன்.
பாத்தியலோ நாமல் சமஸ்டி தீர்வாகவே அமைய வேண்டுமாம் பிரிட்டன் அமைச்சரிடம் சிறிதரன் எம்பியும் எடுத்துரைச்சிருக்கிறார்.
ம் ம்
துறைமுகத்தில் கொள்கலங்கள் தேக்குமாமண்ணா, உணவுப் பொருட்களின் விலைகளும் உயரலாமா, நிறைய தேங்கி கிடக்கும்.
அதானே ஏன் எப்படி அதானே பாருங்க, நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்கள்ல இப்படி தேங்க விடுறது அவ்வளவு பிழையான விஷயம் என்ன. அதாவது 5000 வரையிலான கொள்கலன்கள் இப்படி தேக்கமடைந்திருக்கான்.
அதான் என்ன கடவுளே. சிவப்பு முத்திரை குத்தப்பட்ட 323 கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டது எவ்வாறு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
அதாவது என்னண்டா, செக் பண்ண வேண்டியவை செக் பண்ணாமலே வெளியில வந்திருக்கு. அது எப்படி விடுவிக்கப்பட்டது?
ஆ ஆ ஆ அதான்.
அவையெல்லாம் கட்டாயமா செக் பண்ணப்பட்டிருக்க வேணாமா? யார் அனுமதி கொடுத்தது, எப்படி நடந்தது, ஏன் அப்படி அனுப்பப்பட்டது என்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. சரி, என்ன அவ்வளோ இன்றைக்கு வந்த முக்கிய செய்திகள் அப்ப நான் போட்டு வரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். என்ன, பாய்.
பேப்பர் படியன் போலாம்.